சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஜோதிட மற்றும் ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும் நேரிலேயோ தொலைபேசியிலேயோ வாட்ஸ்அப் மெயில் போன்ற இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக நம்மிடம் பெற்றுக்கொண்ட நண்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவின் மூலம் நாம் பார்க்க இருப்பது 12 லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு என்று அமையக்கூடிய அந்தந்த லக்னத்திற்கென்று அமையக்கூடிய தனித்தன்மைகள், தனிச்சிறப்புகள் என 10 விஷயங்களை நாம் தொடர்ந்து வரிசையாக பார்த்து வரோம். போன பதிவில் துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்று அமையக்கூடிய தனித்தன்மைகள் 10 விஷயங்களை நாம் பார்த்திருந்தோம், தனிச்சிறப்புகள் பார்த்திருந்தோம். அந்த வகையில் இந்த பதிவில் நாம் விருச்சகம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அமையக்கூடிய தனித்தன்மைகள் 10 விஷயங்களை பார்க்க இருக்கின்றோம். தனியாக அவர்களுக்கு அமையக்கூடிய தனிச்சிறப்புகளை பார்க்க இருக்கின்றோம். 10 விஷயங்களை பார்க்க இருக்கின்றோம். பதிவுக்கு செல்லலாம். விருச்சக லக்னத்திற்கு லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகமான செவ்வாய் பகவானே விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சத்துருஸ்தானமான 6ஆம் வீட்டிற்கும் அதிபதியாக இருக்கும் சிறப்பு விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அமையும் தனிச்சிறப்பு ஆகும். 12 லக்னங்களில் இந்த சிறப்பு விருச்சிக லக்னத்தை விட்டால் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். இதனால் என்ன பயன் என்று பார்க்கும்போது, ஒருவருடைய தனிப்பட்ட குணத்தில் இருக்கும் குறைகளுக்கு, அதனால் வரும் தவறுகளுக்கு அந்த நபரே எதிர்ப்பாக இருந்து அதை சரி செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் ஒரு யோகமாக விருச்சிக லக்னத்திற்கு செவ்வாய் பகவான் திகழ்கின்றார். அந்த யோகத்தை தருபவராக செவ்வாய் பகவான் திகழ்கின்றார். அதாவது தன்னுடைய குறைகளை, தன்னிடம் இருக்கக்கூடிய குற்றம் குறையான விஷயங்களை தானே அதை எதிரியாக இருந்து தன்னை தண்டித்து கொண்டோ அல்லது தன்னை சரி செய்து கொண்டோ அதை கண்டறிந்து அதை மாற்ற முயற்சி செய்து என்று தனக்குத்தானே ஒரு எதிரி போல இருந்து தன்னுடைய குறைகளையும் தனது குற்றங்களையும் முயற்சி செய்து சரி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் கிரகமாக விருச்சிக லக்னத்திற்கு லக்னாதிபதியான செவ்வாய் பகவானே அமைந்திருப்பது என்பது விருச்சிக லக்னத்திற்கு அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும். இதனால் என்ன பயன் என்று பார்க்கும்போது, தன்னுடைய குறைகளை தானே ஒரு எதிரி போல இருந்து சரி செய்து கொள்வதன் மூலமாக அவருக்கு அவரே ஒரு சுத்தப்படுத்திக் கொள்கின்றார். வெளியிலிருந்து ஒருவர் அதை அழித்தோ அல்லது அவரை முடக்கியோ பலகீனப்படுத்தியோ ஒரு சரி செய்யக்கூடிய தன்மை ஏற்படாமல் அவருக்கு அவரே அதை சரி செய்து கொள்ளும் விதமாக அமைவதற்கு இந்த செவ்வாய் பகவான் விருச்சிக லக்னத்திற்கு தனித்தன்மையோடு திகழ்கின்றார். அதே போல விருச்சிக லக்னத்திற்கென்று அமையக்கூடிய இரண்டாவது தனித்தன்மையான விஷயம் என்று பார்க்கும்போது, 12 லக்னங்களில் மிக மர்மமான லக்னங்களில் ஒன்றாக இந்த விருச்சிக லக்னம் திகழ்கின்றது. ஒரு 2 லக்னம்தான் மிக மர்மமான லக்னம் என்று ஜோதிடத்தில் வர்ணிக்கப்படுகின்றன. அதில் ஒன்றாக இந்த விருச்சிக லக்னம் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த விருச்சிக லக்னம் நீருக்குரிய லக்னமாகவும், அதே நேரத்தில் நீர் என்றால் பொதுவாக அசைவது, ஆனால் அசையாமல் தேங்கி இருக்கும் நீரை பிரதிபலிக்கும் விதமாக ஸ்திர ராசியாகவும் இந்த விருச்சிக ராசி அமைகின்றது. அதே நேரத்தில் மோட்ச ராசியாகவும் விருச்சிக ராசி அமைகின்றது. இப்படி மூன்று தன்மையும் சேர்ந்து விருச்சிக ராசிக்கு அமைந்து அது ஒருவருக்கு ஜென்ம லக்னமாக, அதாவது விருச்சிக லக்னமாக திகழ்வது என்பது விருச்சிக லக்னம் என்பது ஒரு மர்மமான லக்னமாக அமைத்து தருகின்றது. இதனால் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் மேலோட்டமாக பார்ப்பதற்கு ஒரு விதமாகவும் உள்ளுக்குள் ஒரு விதமாகவும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சூழலுக்கு தக்கவாறு வெளியில் மாறிக்கொண்டாலும் மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டாலும் கூட உள்ளுக்குள்ளே தன் பலத்தை வைத்திருப்பவர்களாக இருப்பார்கள். இது விருச்சிக லக்னத்திற்கு அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும். அடுத்து விருச்சிக லக்னத்திற்கு என்று அமையக்கூடிய மூன்றாவது தனித்தன்மையான விஷயம் என்று பார்க்கும்போது, லக்னாதிபதி செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டில் உச்சமடைந்து ஆறாம் வீட்டில் ஆட்சி அடையும் அமைப்பு பெற்றவர்கள் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் மட்டுமே. இதனால் எதிர்க்க வேண்டும் என்று நினைத்தால் தைரியத்தோடு எதிர்த்து நிற்பார்கள். தட்டி கொடுப்பதற்கும் இவர்கள் கைதான் நன்றாக நீளும். அதே போல தண்டனை கொடுப்பதற்கும் இவர்களுடைய கைதான் நன்றாக நீளும். இந்த விருச்சிக லக்னத்தை உதாரணம் காட்ட சாஸ்திரங்கள் தேனீக்களை, அதாவது தேனீக்களை உதாரணமாக சொல்கின்றனர். என்ன, அதாவது சுவை மிகுந்த தேனை வைத்திருந்தாலும் அதை பாதுகாக்க பலமான ஆயுதத்தையும் வைத்திருக்கக்கூடியது தேனி. அதே சமயம் சரியாக கையாண்டால் சுவையான மிகுந்த தேனையும் பெற முடியும் தேனீக்களிடமிருந்து. ஆக விருச்சிக லக்னத்தை உதாரணம் காட்ட சாஸ்திரங்கள் தேனீக்களை உதாரணம் காட்டுகின்றது. இது விருச்சிக லக்னத்திற்கு அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும். அடுத்த நான்காவது விஷயம் என்று பார்த்தோம் என்றால், விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பஸ்தானத்திற்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் அதிபதியாக குரு பகவான் திகழ்கின்றார். பொதுவாக குடும்ப அமைப்புக்கு அதிபதியாகவும் புத்திரக்காரகனாகவும் வர்ணிக்கப்படக்கூடியவர் நவகிரகங்களில் குரு பகவான். அந்த குரு பகவானே விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப வீட்டிற்கும் மற்றும் குழந்தை பாக்கிய ஸ்தானத்திற்கும் அதிபதியாகவே அமைவது விருச்சிக லக்னத்திற்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு தனிச்சிறப்பு ஆகும். அதாவது நவகிரகங்களில் குடும்ப அமைப்புக்கு யார் அதிபதி? குரு பகவான். புத்திரகாரனாக அங்கீகரிக்கப்பட்டவர் யார்? குரு பகவான். அந்த குரு பகவானே விருச்சிக லக்னத்திற்கு குடும்ப அமைப்பிற்கு அதிபதியாகவும் குழந்தை பாக்கிய ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் அமைகின்றார். இது ஒரு தனித்தன்மையான தனிச்சிறப்பு விருச்சிக லக்னத்திற்கு அமையும். இதனால் குரு பகவான் நல்லவிதமாக விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அமைந்துவிட்டால் சிறந்த குடும்ப பலமும் மற்றும் குழந்தைகள் சிறந்த முறையில் வாழ்க்கையில் கிடைக்கப்பெறும். மேலும் குரு பகவான் நல்ல விதமாக அமைந்தால் தான் சிந்திப்பதை, திட்டமிடுவதை தன்னை சுற்றி இருப்பவர்களிடம் சிறந்த முறையில் வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு உண்டாகும் குரு நல்ல விதமாக அமைந்தார். ஆக இது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்று அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும். அடுத்து அஞ்சாவது விஷயம், அஞ்சாவது தனித்தன்மை பார்த்தோம் என்றால், விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அமையும் மேலும் ஒரு தனித்தன்மை என்னவென்றால், மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகும் சனி பகவான் நான்காம் வீட்டிற்கும் அதிபதியாக வருவது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே அமையும் தனித்தன்மை. இதனால் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மிகச்சிறந்த மனபலம் மற்றும் மனோதிடம் கிடைக்க வாய்ப்பு மிக அதிகமாகும். மற்ற லக்னங்களை விட விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும் தன்னம்பிக்கை என்பது மற்ற லக்னங்களில் இருந்து மிகுந்த வேறுபாடு கொண்டதாக இருக்கும். அதாவது தன்னம்பிக்கையாக ஒன்று ஒன்றை செய்யவார்கள், ஒன்றுக்கொன்று தன்னம்பிக்கையாக செய்து கொண்டு வருவார்கள். அந்த செயலின் விளைவுக்கேற்றார் போல தன்னை துணிச்சலாக மேலும் பலப்படுத்திக் கொள்வார்கள். இது தனித்தன்மையாகும். அதுபோல சனி பகவான் மந்தமான கிரகம் என்பதால் இவர்களின் தைரியமும் இவர்கள் செயல்படும் விதமும் ஆரம்பத்தில் நிதானமாகவும் மெதுவாகவும் தொடங்கினால் கூட போக போக மிகுந்த வீரியத்தோடு இவர்கள் தைரியமும் செயல்படும் விதமும் மாறிவிடும். இதுவும் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும். அடுத்து ஆறாவது தனித்தன்மை என்று பார்க்கும் போது, விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அமையும் தனித்தன்மைகளில் மிக வித்தியாசமான ஒரு தனித்தன்மை என்னவென்றால், இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் மோட்ச விரய ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் வரக்கூடியவர் சுக்கிர பகவானாகவே இருக்கின்றார். அதாவது கணவன் மனைவி பந்த பாசத்தோடு வாழ்வது சம்சார வாழ்க்கை, கணவன் மனைவி பந்த பாசத்தை விட்டு விட்டு வாழ்வது மோட்ச வாழ்க்கை. இந்த இரண்டு வேறுபட்ட வாழ்க்கையையும் தருவதற்குரிய கிரகமாக ஒரே கிரகம் வருவது ஒரு தனித்தன்மையாகும் இல்லையா? அதிலும் ஆசைக்கே அதிபதியான சுக்கிர பகவான் இந்த இரண்டிற்கும் அதிபதியாக வருவது மேலும் ஒரு தனி சிறப்பு ஆகும். இதனால் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் எப்படி அமைகின்றாரோ அதை பொறுத்துதான் வீட்டு வாழ்க்கையும் ஆன்மீக வாழ்க்கையும் இருக்கும். திருமணத்திற்கு அதிகம் செலவு செய்யக்கூடிய லக்னங்களில் ஒன்றாக விருச்சிக லக்னம் இருக்கின்றது என்பது மேலும் ஒரு தனித்தன்மையாகும். ஆக இந்த விருச்சிக லக்னத்திற்கு சுக்கிரன் அமையும் விதமே ஒரு தனித்தன்மையாக இருக்கின்றது. இது விருச்சிக லக்னத்தின் சிறப்பு. அடுத்து விருச்சிக லக்னத்திற்கு இருக்கக்கூடிய ஏழாவது ஒரு தனித்தன்மை தனிச்சிறப்பு என்று பார்த்தோம் என்றால், விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எட்டாம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் அதிபதியாக புதன் பகவான் அமைவார். ஒரு மனிதனுக்கு அமையக்கூடிய அத்தியாவசியமான யோகம் ஆயுள் யோகமாகும். அடுத்து ஒரு அத்தியாவசியமான யோகமாக இன்றைய காலத்தில் இருப்பது வருமான யோகமாகும். இந்த இரண்டு யோகத்தையும் விருச்சிக லக்னத்திற்கு தரக்கூடியவராக புதன் பகவான் இருப்பது விருச்சிக லக்னத்திற்கு அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும். ஆயுள் நிறைய இருந்து வருமானம் இல்லாமல் போய்விட்டால் அதுவும் வேஸ்ட் என்று உலகம் கருதும். அதே போல நிறைய வருமானம் இருந்து ஆயுள் இல்லாமல் போய்விட்டால் அதுவும் வேஸ்ட் என்று உலகம் கருதும். ஆக புதன் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எவ்வளவு முக்கியமானவர் என்பதை இதன் மூலம் காண முடிகிறது. அத்துடன் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தீய குணங்கள் வருவதற்கும் வராமல் இருப்பதற்கும் புதன் கிரகம் அவர்கள் ஜாதகத்தில் அமையும் விதம் மிக முக்கியமாகும். ஆக இது விருச்சிக லக்னத்திற்கு அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும். இனி எட்டாவது தனித்தன்மை என்று பார்த்தோம் என்றால், ஜோதிடத்தில் பணபரஸ்தானங்களாக 2, 5, 8 மற்றும் 11ஆம் வீட்டை சுட்டி காட்டுவார்கள். நம்மளும் அந்த பதிவுகளை தந்திருக்கின்றோம். ஒருவருடைய வாழ்க்கையில் பணபலம் என்பது அடிப்படையாக இருக்கிறது. ஆகவே இந்த 2, 5, 8 மற்றும் 11ஆம் வீட்டுக்கு அதிபதியாக குரு மற்றும் புதன் ஆகிய இரண்டே இரண்டு கிரகங்கள் மட்டுமே வருவது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அமையும் ஒரு தனித்தன்மையாகும். அதாவது நவகிரகங்களில் தனகாரகனாக வர்ணிக்கப்படக்கூடியவர் குரு பகவான். பண பலமும் தரக்கூடியவராக வர்ணிக்கப்படக்கூடியவர் குரு பகவான். அதே போல நவகிரகங்களில் கணக்கீடு செய்வதற்கு அதிபதியாக புதன் பகவான் வர்ணிக்கப்படுகின்றார். அப்ப நவகிரகங்களில் தனகாரகனான குருவால் விருச்சிக லக்னத்தாருக்கு பண பலம் கிடைக்கும். நவகிரகங்களில் கணக்கீடு செய்வதற்கு அதிபதியான புதனால் விருச்சிக லக்னத்துக்காரர்களுக்கு திட்டமிடக்கூடிய பலம் கிடைக்கும். ஆக விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டு கிரகங்கள் ஒன்றாக அமைவதற்கு உரிய வாய்ப்போ அல்லது ரெண்டு கிரகங்களும் ஒருவருக்கொருவர் நல்ல விதமாக ஒருவருக்கொருவர் நல்லவித தொடர்போடு அமைந்திருக்கக்கூடிய வாய்ப்போ விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அமைந்துவிட்டால், அதாவது குரு பகவானும் புதன் பகவானும் நல்ல விதமாக சேர்ந்தோ அல்லது ஒருவருக்கொருவர் பார்த்தோ ஒருவருக்கும் நல்ல விதமாக அமைந்து அதில் ஏதோ ஒரு தொடர்பு மருத்துவ சக்கரத்திலேயோ அல்லது மற்ற ஏதேனும் பார்வை விதத்திலேயோ ஒரு தொடர்பு ஏற்படுத்திவிட்டால் அந்த தொடர்பாகப்பட்டது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வ செழிப்பு நல்ல விதமாக அவர்களுக்கு அமைய ஒரு வாய்ப்பாக அமையும். ஆக விருச்சிக லக்னத்திற்கு பணபரஸ்தானங்களுக்கு இந்த இரண்டே இரண்டு கிரகங்கள் அதிபதியாக வருவது விருச்சிக லக்னத்திற்கு அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும்.
அடுத்ததாக விருச்சிக லக்னத்திற்கு அமையக்கூடிய தனித்தன்மை என்று பார்க்கும்போது, விருச்சிக லக்னத்திற்கு மட்டுமே பாக்யாதிபதியாக, தர்மஸ்தானத்திற்கு, தந்தை ஸ்தானத்திற்கு அதிபதியாக சந்திர பகவான் இருப்பார். விருச்சிக லக்னத்திற்கு மட்டுமே இருப்பார் என்பது விருச்சிக லக்னத்திற்கு அமையும் ஒரு தனித்தன்மையாகும். அதே போல சந்திர பகவான் ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட குணத்தை சுட்டி காட்டக்கூடிய கிரகமாக இருக்கின்றார். இதுவே விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பார்க்கும்போது இவர்களுடைய தனிப்பட்ட மனதையும் அத்துடன் தந்தை வழி வரக்கூடிய பரம்பரை குணங்கள் மற்றும் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட மேன்மையான அறிவுத்திறன் போன்றவற்றை எல்லாம் ஒருங்கிணைந்து சுட்டி காட்டக்கூடிய கிரகமாக சந்திர பகவான் திகழ்கின்றார். இது விருச்சிக லக்னத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு தனித்தன்மை ஆகும். இதனால் சந்திரன் நல்ல விதமாக அமையும் போது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் intellectual focus, well nourished principles and great inspiration கொண்ட மனிதராக உருவாவதற்கு சந்திரன் முக்கிய கிரகமாக விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கின்றார். இது விருச்சிக லக்னத்திற்கு அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும். அடுத்து விருச்சிக லக்னத்திற்கு அமையக்கூடிய பத்தாவது தனித்தன்மை, பத்தாவது தனிச்சிறப்பு என்று பார்த்தோம் என்றால், பூ உலகின் அனைத்து உயிர்களுக்கும் ஜீவனத்தை வழங்கக்கூடிய கிரகம் சூரிய பகவான். ஜீவனாதிபதியாக அமையக்கூடிய லக்னம் ஒன்றே ஒன்றுதான். அதாவது பூ உலகில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்குமே ஜீவனத்தை வழங்கக்கூடிய ஒரு சூரிய பகவானாக இருக்கின்றார். அவர் ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதியாக அமையக்கூடிய ஒரே லக்னம் விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக லக்னத்தின் லக்னாதிபதியான செவ்வாய் பகவானுக்கு மிகுந்த நட்பு கிரகமாகவும் சூரிய பகவான் திகழ்கின்றார். பொதுவாக சூரிய பகவான் quality of life, public visibility, recognition போன்றவற்றிற்கு அதிபதி ஆகிறார். அதேபோல் கவர்னன்ஸ் போன்றவற்றுக்கெல்லாம் அதிபதி ஆகின்றார். இந்த விருச்சிக லக்னத்தை பொறுத்தளவுக்கு விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்கள் செய்யும் வேலை மற்றவர்கள் பார்த்து பாராட்டுவதற்கும் அங்கீகாரம் தருவதற்கும் சூரியன் அமையக்கூடிய விதம் அவர்கள் ஜாதகத்தில் மிக முக்கியமாகும். மேலும் இவர்கள் வாழ்க்கை தரம், குவாலிட்டி ஆஃப் லைஃப் உயர்ந்து பிற்காலத்தில் செல்வாக்கு பெறுவதற்கும் சூரியனே மிக முக்கிய கிரகமாகும். அதே போல ஸ்திர கிரகமான சூரியன் ஸ்திர ராசியான சிம்ம ராசிக்கு அதிபதியாகி அது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தொழிற்ஸ்தானமும் ஆனதால் நிலையான தொழிலை பெறுவதற்கு சூரியனே முக்கிய கிரகமாக விருச்சிக லக்னத்திற்கு அமைகின்றார். இப்படிப்பட்ட சூரியன் விருச்சிக லக்னத்திற்கு தொழில் வாழ்க்கையை தீர்மானிக்கும் ஒரே முக்கிய கிரகமாக அமைவது விருச்சிக லக்னத்திற்கு அமையக்கூடிய ஒரு தனித்தன்மையாகும். ஆக விருச்சிக லக்னத்துக்கென்று அமையக்கூடிய தனித்தன்மைகள், தனி விஷயங்கள் 10 விஷயங்களை நாம் இந்த பதிவின் மூலம் பார்த்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கும் ஆன்மீக பதிவுகளுக்கும் ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி கூறி, ஜோதிட சாஸ்திர ஞானம் தந்து வரக்கூடிய இறைவனுக்கும் நன்றி கூறி இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.